Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் ஒரு பக்கம் பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டையை கிளப்பின்னு இருக்குது. இன்னொரு பக்கம் இங்கே சோஷியல் மீடியாவில், அதுவும் குறிப்பாக யூடியூப்பில் கூலி படத்தோடைய பாடல் பார்த்தீங்கன்னாக்கா மரண மாஸ் பண்ணிருக்குன்னு தான் சொல்லணும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மோனிகா சாங், இப்போ அதோட லிரிக்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா 100 மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குங்க யூடியூப்பில். ஒரு சாதனை. ஸோ அப்படி தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த பாடல் ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டர் தான் சொல்லணும் இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ எங்கே பார்த்தாலும் மோனிகா பாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹுக் ஸ்டெப்ஸ்லாம் போட்டுட்டு இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக ரீல்ஸில் பட்டை கிளப்பியிருந்தாங்க எல்லா சங்கலாம். இப்போ அந்த பாடல் 100 மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குது. இது ஒரு பக்கம் போயின்னு போது அடுத்தது நம்ம back to box office. Box ஆஃபீஸில் என்னங்க சொல்கிறது, ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா 8000 ஷோஸ்க்கு மேலே கொடுத்துருக்காங்க இன்றைக்கி நார்த் இந்தியன் பெல்ட்டில். இது வந்து ஒரு பெரிய, இதுவே ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு வெறும் 3000 சில்லற ஷோஸாக இருந்தது. இன்றைக்கி 8000 சில்லற ஷோஸ், டபுளுக்கும் மேலே எகிரி இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதோட வசூல் கணக்கை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்குறதே தான், ஹிந்தியில் வந்து ஷோஸ் அதிகமாகிடுதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஹிந்தியில் எவ்வளோ வசூல் கரெக்ட் ஆச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு இது 2.0 படத்துக்கு பிறகு நம்ம தமிழ் சினிமாவில் அதிகமாக வசூலை கலெக்ட் பண்ண படமாக இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் டாப் 3லேயாவது இந்த படம் வந்துடும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கர்நாடகாவில் இப்போ லேட்டஸ்டான அப்டேட்டுங்க, 40 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து வசூலை குவிச்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஜெயிலர் 2.0க்கு அடுத்தது கூலி திரைப்படம் தான் ஆல் டைம் ஹைஸில் வந்தாச்சு கர்நாடகா பொறுத்த வரைக்கும். ஆனால் ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், டாப் 3 மூணுமே ரஜினி சாரோட படம் தான் கன்னடாவில் இன்னைக்கு. ஸோ கூலி, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2.0, அதுக்கு மேலே ஜெயிலர் செம டாப்பில் இருக்குது. ஆனால் ஹைலைட்டு கன்னடா வெர்ஷன், அதாவது டப்புடு வெர்ஷன்லேயே இந்த படம் 3.5 க்ரோர்ஸுக்கு மேலே வசூலை கலெக்ட் பண்ணிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் படமும் டப் பண்ணி அங்கே கன்னடா வெர்ஷனில் 3.5 கோடிலாம் கலெக்ட் பண்ணதே கிடையாது. தலைவர் அதுலேயும் சரித்திர சாதனை பண்ணுறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கேட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.